வணக்கம் annamalai. ஆபாச படம் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி இருபது கோடி பணம் கேட்டிருக்கீங்களே, நீ ஒரு கேடுகட்ட அரசியல்வாதிங்கிறத தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க annamalai. இதுக்கு முன்னாடியெல்லாம் உன் கட்சிக்காரங்களை தான் மிரட்டி இந்த மாதிரி ஆபாச படம் எடுத்து அவங்களோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு விட்ட. இப்ப என்னடான்னா இந்து மதத்துல ஒரு மரியாதைக்குரிய இடத்துல இருக்க ஆதீனங்களை வந்து பார்த்தோன்னா உன்னுடைய கேடுகட்ட அரசியலுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற. அதாவது இந்த பணம் இருபது கோடி மிரட்டுறது எதுக்கு annamalai? உன்னோட யாத்திரைக்கு கேட்டியா? இல்ல மயிலாடுதுறையில வந்து அந்த மாவட்ட தலைவர் அகோரம்ன்ற ஆளு இந்த மிரட்டினானே அந்த ஆளுக்கு வந்து போட்டியிடணும்னா நீ இருபது கோடி கொடுன்னு சொல்லி கேட்டிருந்தியா annamalai? பாரேன், மாவட்ட தலைவர் அகோரம், மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வினோத், இவங்க எல்லாமே வீடியோ எடுத்து ஆபாச பணம் எடுத்து பணம் மிரட்டுற ஒரு கும்பலா இருக்காங்க. உன் கட்சியோட நிர்வாகிகளை பாரு. ஏன் annamalai இப்படி சொல்லி தான் ஆதீனங்களை வந்து நரேந்திர மோடியை பார்க்க டெல்லிக்கு புதிய பாராளுமன்ற திறப்பு விழா அப்ப கூட்டிட்டு போனீங்களா? ஏன்னா அதை நீ கண்டிப்பா செஞ்சாலும் செஞ்சிருப்பா annamalai. ஏன்னா தொழிலதிபர்களை மிரட்டுறதுக்கு இடி, சிபிஐ, ஐடின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து மாவட்ட அளவுல உன்னோட எண் மக்கள் என் யாத்திரைக்கு வந்து பார்த்தேன்னா இப்படி பணம் பறிச்சுக்கிட்டு இருக்கிற. இதுக்கு முன்னாடி சேலத்துல வந்து பார்த்தேன்னா ரொம்ப ஒரு அப்பாவி விவசாயிகள் கண்ணையன் கிருஷ்ணன் அவங்கள வந்து உன்னோட சேலம் மாவட்ட பாஜக தலைவர் குணசேகரன் ஒரு ஆள் வந்து மிரட்டி ஈடியை வச்செல்லாம் மிரட்டினீங்க அவங்ககிட்ட கேட்கறதுக்கு. கடைசியில கேட்டா நீ எனக்கு அந்த மாவட்ட செயலாளர் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆன annamalai. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் யாருமே அவங்களுடைய அரசியலுக்காக இந்த மாதிரி கேவலமான செயல் செஞ்சதே இல்லை annamalai. தமிழ்நாட்டு அரசியலின் கேவலமான ஒரு அடையாளம் நீ annamalai. நன்றி.